மாணவர் செல்வங்கள், இளைஞர்கள் படிக்கணும்னு நான் நிறைய அறிவாளி ஆகணும்னு சொல்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறதையும் சொல்கிறேன். நமக்கு நிறைய ரோஜா பூக்கள் வேண்டுமென்றால் நிறைய ரோஜா செடிகளை நட வேண்டும். நமக்கு நிறைய அறிவு வேண்டுமென்றால் நிறைய பாடங்களை, நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவுன்ட்டான். திரும்ப திரும்ப அதை சொல்றதுக்கு காரணம், நீ எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு தாண்டா உனக்கு அறிவு. இப்போ கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னர். அது ஒரு நல்ல வார்த்தை, எல்லாரும் சொல்ற வார்த்தை. அதனுடைய உண்மையான செய்யுள் என்ன தெரியுமா? நற்றாமரை களத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரே காமுறுவர் கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம். நல்லா கேளுங்க. நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல், தாமரை பூத்த தடாகத்துல தாமரை பூவும் அன்னப்பறவையும் சேர்ற மாதிரியா எது? உங்களை போன்ற படித்தவர்கள் நிறைந்த அவையிலே என்னை போன்ற படித்தவன் வந்து ஒன்றாக சேருவது தாமரை பூவும் அன்னப்பறவையும் சேர்ற மாதிரியாம். என்னால் படிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி முட்டாள்கள் கூட்டம் ஒன்று இருக்கிறது அல்லவா, அவர்கள் ஒன்றாக சேருவது காட்டிலே அழுகி கிடக்கிற பிணத்தை காக்கை சென்று கொத்துவதை போலவாம். நம்ம அன்னப்பறவையா இருக்கணுமா காகமா இருக்கணுமாங்கிறத உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகிறேன்.